நல்லா வேலை பார்த்து உங்களுக்கெல்லாம் டிஸ்மிஸல் ஆர்டர் வந்தது எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. கவிஞர் சொன்ன மாதிரி விதியை யாராலையும் மாற்ற முடியாது, முக்கியமாக கோர்ட் ஆர்டர். இந்த நேரத்தில் நான் உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் உங்களோட வருங்காலத்துக்கு வாழ்த்து சொல்லிக்கிறேன். <laughs>
இன்னைக்கு ரிட்டையர் ஆகுறாங்க சந்தோஷ், கௌதமி, வினீதா.
அப்போ நம்ம எல்லாரும் ஒரு டீ குடிச்சு கிளம்பலாமா?
ஆ போலாம்.
ரெடியா இருக்குல்ல?
ஆ இதோ அங்க இருக்கு. டீ மட்டும் இல்ல, வடையும் இருக்கு.
ஏய் மைக் ஆஃப் பண்ணு.
ஆ கௌதமி சார் டீ சாப்பிட்டு போலாம்.
என்னாச்சு?
மைக்கேல் சார்,
இதோ வந்துடுறேன். Gautami sir, all the best for your future. யாரும் பார்க்கல. இங்கே இறங்கணும். இங்கே இல்லையா? இது யாரு? கௌதமி சாரா? இங்கே பார்த்தீங்களா யாருன்னு? செல்லப்பா சார், கௌதமி சார்.
ஆ கௌதமி சாரா? ஏற சொல்லு.
ஆமா. ஐயோ கௌதமி சார் ஏறுங்க.
வா ஏறு.
ஐயோ சார் ஏறுங்க. கௌதமி சார் ஏறுங்கிறேன்ல. ஐயோ கௌதமி சார் மழை தூருது, வாங்க ஏறுங்க.
வா ஏறுடி, வா போலாம்.
காய்ச்சல் கீச்சல் வந்துட போகுது, வாங்க.
என்ன கௌதமி சார் ஏறலையா?
இல்ல கௌதமி சார் வாங்க
வாங்க.
வாடி.
சார். செல்லப்பா சார், கௌதமி சார் ஏற மாட்டேங்கிறாங்க சார்.
யாராவது எழுந்து கௌதமி சாருக்கு சீட்டு கொடுங்க.
சார் சீட்லனா நான் ஏன் சீட்டு கொடுக்க போறேன் சார்.
ஆ
கௌதமி சார் இல்லை மழை தூருது, வாங்க.
நேரம் வேற ஆயிட்டே இருக்குது. ஒன்று பேசு, இல்லை வந்து வண்டியில ஏறு. இருக்கிற கோவத்துக்கு எனக்கு வாயில ஏதாவது வந்துடும்.
சார் வாங்க ஏறுங்க
சார் வண்டியை சீக்கிரம் எடுங்க, இல்லைன்னா சொல்லுங்க நானே வந்து ஓட்டுறேன்.
ஐயோ இந்த வண்டி எடுக்க நேரம் வந்துருச்சு.
சார், வாங்க சார் ஏறுங்க,
என்னெல்லாம் எடுக்கிறதுக்கு நாளாகும், முதல்ல நீ வண்டி எடு.
வாங்க.
ஏறுங்கிறல்ல, எனக்கு கோவமா வருது.
Right right. ஆமா இப்போ என்ன பண்றீங்க? ஆ டெய்லி
நாம எப்பதான் போவோம்?
உனக்கு அங்க போனா போதும்ல?
பார்க்கலாம், இந்த வழியில தான் வருவேன். பாய். ஓகே. ஆ ticket ticket.
ஆஹா, நல்லா இருக்குல்ல?
இது நல்லா வாசனையா இருக்கும். ஆமா
ஆ
நல்லா இருக்குல்ல?
ஆனந்தண்ணே, குட் மார்னிங்.
அப்படித்தான் இருக்கும்.
இங்க பாருங்க, எங்கள்கிட்ட ரொம்ப சேலாகிற ஐட்டமே இதுதான்.
ஆமா ஆமா, கரெக்டு தான்.
இது வாசனை ரொம்ப அருமையா இருக்கும்.
நீங்க
ஏ பிஜிஷு,
என்ன ஆனந்தண்ணே?
ஏதோ வாங்கணும் சொன்னீங்களே.
ஓ அப்படியா?
கொஞ்சம் இங்க வாயே. அவளை இங்க கூப்பிடுறா.
ஆ சரி. கௌதமி.
ஆ
ஏய், நீ சரியான பொம்பளை பொறுக்கி, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
இந்த கோழியோட சாவி இன்னைக்கு என் கையில தான்.
கிடைச்சாச்சா? ஆ, வாங்க வாங்க வாங்க.
டேய் விஜிசு, இங்க வா. நேத்து வந்து ஸ்டாக்கை நீ செக் பண்ணிட்டியா? இல்ல இல்ல, போ போ.
சரி சரி, போறேன்.
வர வர கேர்லெஸ்ஸா இருக்க நீ. போ போ.
போறேன் போறேன். பொண்ணை பார்த்தனா
என்ன ஆனந்தண்ணா கூப்பிட்டீங்க?
கௌதமி, இங்க வேலையெல்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்கு?
ஆ.
கஸ்டமர்ஸ்னால உனக்கு தொந்தரவு எதுவும் இல்லைல?
ஆ, கஸ்டமர்ஸ்னால தொந்தரவு இல்ல.
ஆ, அது போதும். அது கௌதமி, கஸ்டமர்ஸை கொஞ்சம் கூட நீ அட்ராக்ட் பண்ண கொஞ்சம் கத்துக்கணும். ம், இல்ல பயப்பட வேண்டாம். ஆனந்தண்ணா தான் இங்க இருக்கேன்ல, நான் எல்லாம் கத்துக் கொடுக்குறேன். இங்க சாதாரணமா MBA படிச்சவங்கள தான் இங்க வேலைக்கு வைப்பாங்க. அப்புறம் ஒரு நாள் கார்த்தி அண்ணா உங்க வீட்டு பிரச்சனையெல்லாம் என்கிட்ட சொன்னாரு. அதை கேட்டு என் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. பாவம் நானு. ஆ, இனிமேல் அதெல்லாம் நினைச்சு நீ கஷ்டப்பட வேணாம். காரணம் என்னன்னா, என்ன ஆனந்தண்ணா தான் இங்க இருக்கேன்ல. உனக்கு ஒண்ணு தெரியுமா, நான் ரொம்ப நல்லது பண்ணியிருக்கேன். அது எப்பவுமே எனக்கு ஒரு வீக்னஸ் தான். எங்க அம்மா அதை நினைச்சு பெருமைப்படுவாங்க. அம்மாவா?
வாங்க.
நீ இங்கே தான் வேலை பார்க்கறியா?
அம்மாக்கு என்ன வேணும்?
எனக்கு ஷர்ட் வேணும்.
நான் எடுத்து தரேன் வாங்க. ஆனந்தண்ணா நகருங்க, கஸ்டமர் நிக்கிறவங்க பாக்கலையா?
அம்மா என்ன கேக்குறாங்களோ எடுத்து கொடு. கௌதமி,
என்ன வேணும்? யாருக்கு வேணும்?
ஆ, என்னோட பையனுக்கு தான்.
ஏதாவது விசேஷமா?
அவனுக்கு பர்த்டே.
அப்ப ட்ரீட் இருக்கு.
ஆ, கண்டிப்பா.
சைஸ் என்ன?
சைஸ் 42.
ஆ, ஓகே. உங்க மகனுக்கு என்னோட செலெக்ஷன்.
விநாயகா, என்ன காப்பாத்துப்பா.
சூப்பரா இருக்குல்ல?
ஆ, என் மகன் வரேன்னு சொன்னான், நான் கால் பண்றேன்.
கேளுங்க.
அந்தோ, ஆ, என் மகன் வந்துட்டான்.
அம்மா.
இவன் தான் என்னோட மகன்.
ஹாய்.
ஹாய்.
பேர் என்ன?
சௌமியா.
இங்க இருந்து பொண்ணு எங்க?
வேற ஒரு கஸ்டமரை அட்டென்ட் பண்ண போயிருக்கா. ஆ மேடம், இதானே செலக்ட் பண்ணீங்க?
நல்லா இருக்கே.
ஆ.
ம். எவ்வளோ ஆச்சு?
எவ்வளோ ஆச்சு?
ஆ, 920.
920. ஆ, அனுப்பியிருக்கேன்.
ஆ, ஓகே, சரி.
அம்மா,
இந்தாங்க.
வேற ஏதாவது வாங்கணுமா?
Thank you.
அப்புறம் என்ன பார்க்குறீங்க? வாங்க.
ம்.
அந்த கௌதமியோட நிலைமை ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ம்
இருந்த வேலையும் போச்சு, அவங்க அப்பாவும் போயிட்டாரு இப்போ. பாவம்.
சார், உங்களை பத்தி நான் வீட்டில் சொல்லியிருக்கேன்.
ம் என்னது அது?
சார், நீங்க வீட்டுக்கு வாங்க.
எதுக்கு?
கண்டிப்பா போங்க. மைக்கேல் சார், நான் ஒரு விஷயம் கேட்கணும்னு இருந்தேன்.
என்ன சார்?
இந்த கௌதமி சாருக்கு உங்ககிட்ட ஏன் இவ்வளோ கோவம்?
எனக்கு தெரியாது சார், அதை விடுங்க.
சார், நீங்க சாப்பிட்டாச்சா?
ஆ ம்
சார், என் கூட வாங்க.
ஆ வரேன். ம் சரிங்க சார்.
ம் ம்.
சிரிப்பை பார்த்தல. சார், கொஞ்சம் இருங்க.
ஆ
நான் அவர் இருந்ததாலாம் எதுவும் பேச முடியல. அவர் சரியில்லை சார். அவர் உங்களை பத்தி என்னெல்லாம் பேசியிருக்காரு தெரியுமா?
ஓ ஆ ஒரு நிமிஷம். ஆ மாமா.
டேய், உனக்கு ஒரு லெஜிஸ்டேட் வந்திருக்காங்க.
ஓ
அது இன்னைக்கே வரணும்.
இன்னைக்கா? இன்னைக்கு வேலைக்கு ஆகாது.
அது ஏன்டா?
நான் டியூட்டியில் இருக்கேன், நாளைக்கு வந்துடுவேன்.
நாளைக்குன்னா நாளை.
ஆ கண்டிப்பாக நாளைக்கு வந்துடுறேன். சரிங்க மாமா. ஆ சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
சார், உங்க மேல உள்ள மரியாதையில நான் சொல்றேன்.
அதுதான் எனக்கு தெரியுமே, என்னன்னு சொல்லுங்கள்.
சார், நான் என்ன சொல்ல வரேன்னா,
மைக்கேல் சார் வா, டியூட்டிக்கு டைம் ஆச்சு.
சார்,
ஆ சரி.
ஒரு விஷயமும் இல்லை, வா.
நான் ஒரு விஷயம் சொல்லணும்.
ஆ மீன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு.
நீ இங்கே வந்து ரூட்டை மாற்றி ஓட்டலான்னு பார்க்குறியா?
ஆ அப்புறம் பார்க்கலாம்.
ஓ ச்சே.
Hello Gautami sir. Gautami sir. ஆமாம், என்னாச்சு வண்டி எடுக்கல? ஆ
ஹே சும்மா, உனக்கு என்ன வேணும்?
அது நான் இல்லாமல் வேறு யாராவது டிஎன்பிஎஸ்சி எழுதிட்டு வந்திருந்தாலும் உங்கள் வேலை போயிருக்கும். ஏன்னா டெம்பரரி வேலை தானே உங்களுது. அப்புறம் எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் ஏன் மேலே கோவப்படுறீங்க? அது மட்டும் இல்லை, எனக்கு இந்த ஊரும் இந்த ஊரில் இருக்கிறவங்களையும் பிடிக்கும். இந்த ஊர், ஊர் மக்கள், ஊர் மக்கள், இந்த ஊர் செமையாக இருக்கும்ல. நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணால அதான் நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த டிஎன்பிஎஸ்சிலாம் எழுதிருக்கனால கண்டிப்பாக உங்கள் பேர் ரேங்க் லிஸ்ட்டில் வந்துடும். நீங்கள் படிச்சிருப்பீங்களே அப்துல் கலாம் சாரோட விங்ஸ் ஆஃப் ஃபயர், கனவுகளுக்கு ரெக்க வச்சு பறக்கணும். So don't lose hope.
சும்மா வளவலன்னு பேசாம போடா, எனக்கு வேற வேலை இருக்கு.
ஆமாம், இது என்ன மறுபடியும் வேலையா? ஆமாம், இந்த வேலையெல்லாம் வச்சு என்ன பண்ணுறீங்க? ஆ சொல்லிட்டு போங்க. காலையில் பேப்பர் போடுறது, அப்புறம் துணி கடையில் வேலை பார்க்குறது, மறுபடியும் வேலையா? இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுறீங்க? ஆ
போடா.
போடா.
அகிலத்தின் ஆகாயத்தின் பிரதானரே ஆண்டவரே, நீர் கிறிஸ்து அவரும் நல்ல கருத்தினாலே ஆகாயத்தை ஒன்றுமில்லை.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
உம்மால் ஆகாத அன்பின் ஆண்டவர் இயேசுவின் சாட்சிகளை அன்பின் உலக வெள்ளங்கள் நீதியும்
அதிர்ஷ்டமரியாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மாதாவே, பாவிகளாகிய எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் வேண்டிக் கொள்ளும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. இயேசுவை போல் நான் ஜெபிக்கிறேன்.
என்று இயேசுவின் சாட்சிகளை நிலைநிறுத்தும்.
உம் சித்தம் செய்ய துடிக்கிறேன்.
இன்னும் பொருளை தினமும் சேர்த்து இயேசுவின் சாட்சியை நிலைத்திருங்கள்.
பரலோகத்திலும் சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலும் சித்தம்.
ஆமே. ஆ
ஓ, கண்ணாடி கண்ணு தெரியாதுல்ல, இந்தாங்க கண்ணாடி வச்சுக்கோங்க.
யாக்கோபர் 2 அத்தியாயம் 15 முதல் 17 வரை வாக்கியங்கள். ஒரு சகோதரனோ சகோதரியோ போட்டுக்க துணியோ சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாத போது நீங்கள் யாரும் அவங்க உடலுக்கு தேவையானது கொடுக்காம சமாதானம் ஆகுங்க, குளிர்காலுங்க, பசி அடங்குங்க. இப்படிலாம் உங்ககிட்ட பேசுறதுனால அதனால என்ன பிரயோஜனம்? எந்த வேலையும் செய்யாம விசுவாசத்தை மட்டும் வச்சுட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்மளுடைய கர்த்தாவே ஸ்துதி. ஆமே. ம் என்ன?
என்னடா அது?
TNPSC memo, panchayat officer.
எங்கடா போஸ்டிங்?
நம்ம ஊர்லேயே தான்.
ஆஹா, சூப்பர்டா. பஞ்சாயத்து ஆபீசர் ஆயிட்டேன்னா நிறைய பணம் வரும்ல.
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
எல்லாம் அந்த கிரேசி செஞ்ச புண்ணியம்தான், வேற என்ன சொல்றது. வா ஏறு.
மாமா, அம்மாவுக்கு தெரிய வேணாம், சர்ப்ரைஸாக இருக்கட்டும். நான் சொல்ல
அது கௌதமில வர்றது.
அதுக்கு எதுக்கு
நிறுத்து நிறுத்து நிறுத்துறா. ஏய், இங்க பாரு.
எதுக்கம்மா?
கௌதமி, கௌதமி கொஞ்சம் நில்லு.
அம்மா என்ன பண்ணுறீங்க?
கௌதமி.
ராயலம்மா,
ஷே, சொல்லி சொல்லி போய்கிட்டே இருக்கா.
நீங்கள் ஒன்றும் விடவே இல்லையா? ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வாங்கம்மா, வந்து ஏறுங்க.
ம்.
ம்.